நான் உங்கள் டாக்டர் sayee devi. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது 24 வகையான ப்ளாங்க் ஆசன பயிற்சிகள். ப்ளாங்க் என்பது உங்களுக்கு தெரியும். சாதாரணமாக நம்ம 4 காலில் போயிட்டு அதுக்கப்புறம் இடுப்பை தூக்கி நேராக்கி தலையிலிருந்து கால் பாதம் வரைக்கும் ஒரு ஸ்ட்ரெயிட் லைனில் வச்சு மூச்சு இயல்பாக விட்டுக்கிட்டே வயிற்று பகுதியை இறுக்கி ஒரு 60 செகண்ட் செய்கிறது. நம்ம இந்த பயிற்சியை முதல்ல ஆரம்பிக்கலாம். 4 காலுக்கு போய்க்குங்க. 4 காலுக்கு போயிட்டு கைகளை உங்களுடைய ஷோல்டருடைய நேர்கோட்டுக்கு வச்சுக்கிட்டு இப்போ மடிச்சிருக்க முட்டிக்கால்லேருந்து இடுப்பை மேலே தூக்கி கால்களை ஸ்டெபிளைஸ் பண்ணிவிட்டு உடலை முன்னாடி கொண்டு போய் நேராக்குங்க. இந்த பொசிஷனில் 30 கவுண்ட்டுக்கு இப்படியே இருந்துட்டு நீங்கள் இது பேசிக் ப்ளாங்க் பொசிஷன். அடுத்து காலை மண்டியிட்டு கீழே போயிட்டு கைகள், அதாவது முழங்கையிலிருந்து உள்ளங்கை வரைக்கும் மேட்டில் தொடுற மாதிரி வச்சுக்கணும். இது முழங்கை பிளாங்க்குன்னு சொல்லலாம். திரும்பவும் அதே மாதிரி இடுப்பை தூக்கி உடலை நேர்கோட்டாக கொண்டு வாங்க. இதையும் ஒரு 30 வினாடிகள் பிடிச்சிக்கோங்க. அடுத்த இந்த மாதிரி இடுப்பு தூக்கக்கூடாது, இடுப்பை சமநிலைக்கு கொண்டு வரணும். மூணாவது பயிற்சி பேர் பேர் ப்ளாங்க். அதாவது 2 காலையும் ஒரு காலோட ஒரு கால் பின்னிக்கிட்டு அதுக்கப்புறமா முட்டியை மேட்லேருந்து மேலே எழும்புறது. முட்டியை மேலே தூக்கி வச்சுக்கிட்டு அப்படியே ஒரு 30 செகண்டுக்கு இருக்கிறது. இதுதான் பேர் ப்ளாங்க். இப்போ முட்டிக்காலை விட்டுட்டிங்க. அடுத்த பயிற்சிக்கு போகலாம். திரும்பவும் 4 காலிலிருந்து ப்ளாங்க் பொசிஷனுக்கு போய்கிட்டு இப்போ நம்ம உடலை மேலும் கீழுமாக, அதாவது நெஞ்சை நம்மளுடைய மேட்டுக்கு தொடுற மாதிரி அசைக்கணும். இது செய்கிறதுக்கு சிரமமாக இருந்தால் ஒரு செவுற்று பகுதிக்கு போயிட்டு கைகளை மேலே நம்மளுடைய ஷோல்டர் லெவலுக்கு வச்சுட்டு அதுக்கப்புறமா உடலை நம்மளுடைய செவுற்றை நோக்கி மூவ் பண்ணணும். ஒரு 10 முறை செய்கிறத ஒரு செட்டுன்னு வச்சுட்டு அது மாதிரி 3 செட்டாவது செய்யுங்க. இதை செஞ்சு செஞ்சு பழகிட்டு அதுக்கப்புறம் நம்ம தரையை நோக்கி செய்கிறது நமக்கு ஈஸியாக இருக்கும். ஆறாவது பயிற்சிக்கு ஒரு யோகா பிளாக்கை கையில் எடுத்து 2 தொடைக்கும் இடையில இடுக்கி நல்லா டைட்டாக பிடிச்சிக்கிட்டு அடுத்து நம்ம ப்ளாங்க் பொசிஷனுக்கு போக போகிறோம் எப்பவும் போல். இப்போ இந்த பொசிஷனில் நீங்கள் ஒரு 30 செகண்ட் ஹோல்ட் பண்ணிக்கோங்க.
இது நம்ம யோகா பிளாக் வச்சு இந்த ப்ளாங்க் செய்யும் பொழுது வயிற்று பகுதியும் இல்லாமல் தொடையும் நல்லா வேலை செய்யும். இதே பயிற்சியை நான் முன்னாடி இருந்தும் சைடில் இருந்தும் பின்னாடி இருந்தும் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன், உங்களுக்கு அது புரியறதுக்காக. இப்போ முதல்ல முன்னாடி இருந்து செய்கிறோம். அடுத்து பின்பக்கத்துலேருந்து செஞ்சு காட்டுறேன். இந்த பயிற்சி யூரின் லீக் இருக்கு இல்லையா சில பெண்களுக்கு, அவங்களுக்கு இது ரொம்ப உதவியாக இருக்கும். ஏழாவது பயிற்சி பிளாங்கில் நின்றுட்டு முன்னும் பின்னுமாக உடலை ஆட்டுவது. அப்படி முன்னும் பின்னும் ஆட்டும் பொழுது கொஞ்சம் இடுப்பு மேலே போகும். முடிஞ்ச வரைக்கும் இடுப்பு மேலே போகாமல் செய்யுங்க. எட்டாவது பயிற்சிக்கு நம்ம பிளாங்குக்கு போயிட்டு இப்போ we are going to do shoulder taps. Right கையை எடுத்து லெஃப்ட் ஷோல்டரை தொட போகிறோம், லெஃப்ட்டு கையை எடுத்து ரைட் ஷோல்டரை தொட போகிறோம். ஒன்பதாவது பயிற்சி இடுப்பை பக்கவாட்டில் ஆட்டி சைடாக கொண்டு போய் தொடுறது. 10வது பயிற்சி ஜம்பிங் ஜாக்ஸ் மாதிரி கால்களால் குதித்து சைடாக பிரிகிறது. 11வது பயிற்சி ஒரு காலை மட்டும் சைடாக கொண்டு போய் டேப் பண்ணுறது. முதல்ல இடது கால், அப்புறம் வலது கால். 13வது பயிற்சி நம்ம கால்களால் முன்னாடி, அதாவது அந்த பயிற்சிக்கு பேர் புழு மாதிரி காலை வச்சு முன்னாடி கொண்டு வர்றது. 14வது பயிற்சி திரும்பவும் பிளாங்க் பொசிஷனுக்கு போய்கிட்டு நம்ம இடது கையை வலது கையை முன்புறமும் இடது காலை பின்புறமும் தூக்கணும். அடுத்தது வலது கையை முன்புறமும் இடது காலை பின்புறமும் தூக்கணும். இப்படி செய்யும் பொழுது நமக்கு பேலன்ஸ் தவறுச்சு அப்படின்னா நம்மளுடைய டேபிள் டாப் பொசிஷனுக்கு போயிட்டு அதே ஆசனத்தை செய்யலாம். பேர்டு டு டாக் ஆசனான்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பயிற்சி. 15வது பயிற்சி downward dog to plank, mountain போஸ்ட்லேருந்து ப்ளாங்க் மாறி மாறி ஒரு 10 முறை செஞ்சுக்கலாம்.
15வது பயிற்சிக்கு நம்ம டவுன்வர்ட் டாகிலிருந்து பிளாங்குக்கு போயிட்டு அடுத்து நம்மளுடைய முட்டிக்கால்களை மடித்து அந்த அந்த முழங்கை சைடு போகணும். அதுக்கு அடுத்தது ஆப்போசிட் முழங்கையை நோக்கி போகணும். பின்பு மவுண்டன் கிளைம்பர்ஸ் என்னும் சொல்லக்கூடிய பயிற்சியை நம்ம செய்யலாம் 18வது பயிற்சியாக. இவை எல்லாமே டைனமிக் மூவ்ஸ். அடுத்தது நம்ம ஒரு பிளாக்கை எடுத்து கையை சுற்றி பிளாக்கை அடுத்த சைடுக்கு கொண்டு போகிறது. இது நம்மளுடைய பேலன்ஸை ரொம்பவுமே மேம்படுத்த உதவும். 20வது பயிற்சி பக்கவாட்டில் இரண்டு கால்களை கொண்டும் நீங்கள் நடக்கணும். அடுத்து முன்னும் பின்னுமாக கால்களை கொண்டு நடங்க. அதே பிளாங்க் பொசிஷன்லேருந்து இப்போ சைடுவேர்ட் பிளாங்க்குக்கு படுத்துட்டு இரண்டு காலையும் முதல்ல மேலே தூக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு கால், அதாவது நம்மளுடைய இடது காலை மேலே தூக்கி கை விரல் கொண்டு பிடிச்சி சைடாக படுங்க. இதே முறையை அடுத்த சைடுக்கும் ரிப்பீட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இடுப்பை மேலும் கீழுமாக அசைங்க. சைடாக படுத்துட்டு இடுப்பு பகுதியை மட்டும் மேலே தூக்கி கீழே இறக்குங்க. இரண்டு புறமும் அந்த மாதிரி இடுப்பை மேலும் கீழுமாக பல முறை ஆட்டுங்க. அடுத்தது ரிவர்ஸ் பிளாங்க். ரிவர்ஸ் பிளாங்க்லேயே ஒரு காலை மேலே கீழே ஏற்றி இறக்குறது அடுத்த வகை. நம்ம இப்போ 25 வகையான பிளாங்க்குகளையும் பார்த்துட்டோம். இவை செஞ்சால் நம்ம வயிற்று பகுதி நல்லா இருக்கும்.